சீரியலில் இனி வரக்கூடிய எபிசோடில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா, ஸோ முத்து எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில் வந்து ஏற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்துட்டு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அவங்க போனதுக்கப்புறமா வந்துட்டு அவங்க அம்மா வந்து நல்லா திட்டி தீர்த்திடலாம் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க நினச்ச மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ ஒரு ஆஃபர் வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு வந்துட்டு வேலையை வந்துட்டு வாங்கி கொடுத்துட்றாங்க. முத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா சவாரி வந்திருக்குன்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க. நான் வரதுக்கு லேட் ஆகும், பெரிய சவாரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு போயிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம ரோகிணி மட்டும் வீட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க அம்மா வந்துட்டு வைறாங்க, இந்த மாதிரி எதுக்கு வந்துட்டு இங்கே வந்து இங்கே ஏற்கனவே வந்துட்டு என் லைஃப்பை கெடுத்துட்டீங்க, இன்னொருக்கம் இங்கே வந்து என்னை கெடுக்கிறதுக்கு பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கிறிஷ் வந்துட்டு அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு கூட வர்றாங்க. ஸோ நான் தான் அவங்க அம்மா அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. நீ தான் எங்கள் அம்மாவை நான் அவங்கள்ட்ட கேட்குறாங்க. கிறிஷ் வந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க அம்மா வந்துட்டு கேட்குறாங்க ரோகிணியோட அவங்க அம்மா, நீ வந்துட்டு அனாதாசிரமத்தை சேர்த்துலான் இருக்கியா, அப்போ பார்க்க மாட்டே வைக்க மாட்டே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் பார்த்துக்குவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம மீனா வந்துட்டு நம்ம வித்யா கிட்ட வந்துட்டு போட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரோகிணியோட பேக் ட்ராப் என்ன, அவங்க என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூ கட்டுற சாக்கில் இதெல்லாமே வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கடைசியாக வந்துட்டு பார்த்தோம்னா வித்யாவோட மாமா வந்துட்டு காலிங் பெல் அமுக்கி இந்த மாதிரி கறி வாங்கிட்டு வந்திருப்பார், அதை கொடுக்க வந்திருக்காங்க. ஆனால் வந்துட்டு அவங்க வாய்ஸ் கேட்கவும் வந்துட்டு மீனா வந்துட்டு சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வேளை பார்த்துட்டாங்க அப்படின்னா பெரிய சந்தேகம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட கருத்துக்கள் எதுனாலும் மறக்காமல் காமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணிட்டு அடுத்த ஒரு ப்ரொமோ அப்டேட் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.